வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. நம்மளுடைய பாலியல் மந்திரம் டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னன்னா, அண்ணா நானும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கேன், sperm analysis பற்றி ஒரு வீடியோ போடுங்க அண்ணா அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்காவிலேருந்து முகமது இன்ஃப்ராஸ் அவர் கேட்டிருக்காரு. ஸோ அதாவது sperm analysis, செமன் அதாவது ஒரு ஆணுக்கு வந்து தாது வளம் சரியாக இருந்ததுன்னா அவனால் வந்து குழந்தை பெறுவதற்கு மிக எளிமையான ஒரு நிலையில் இருப்பான்னு நாம் சொல்லலாம். இன்றைய இளைஞர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆண்மை குறைவில் மிக மிக அதிகமான குறைபாடுன்றது வந்து குழந்தையின்மை தான் வந்து. ஸோ அதுக்கு காரணம் என்னென்னா பிஞ்சிலே பழுத்துறது. பிஞ்சிலே பழுத்த பலா உள்ள சொலை இருக்காது, கொட்டை சரியாக இருக்காது. ஆமாம், நிறைய சில பசங்கள்லாம் சொல்லுவான், அண்ணா 7 வயசுலேயே கை பழக்கத்தை ஆரம்பிச்சிடும். 7 வயசில் என்னடா வரும் அப்படின்னா 7 வயசில் ஒன்றும் வராது, இருந்தாலும் அது எந்திரிச்சு நிற்கும். ஸோ அந்த மாதிரி வந்து கூட அடாலசன்ஸ் பீரியடுக்கு முன்னாடியே கையடிக்க ஆரம்பிச்சு அப்புறம் வந்து அது கரெக்டாக 13 அப்படின்னோடனே டக்கார்னு அடித்து வெளியில் ஏற்றிடுவான். அதிலேருந்து 10 வருஷம் 15 வருஷம் விடாமல் கையடிக்கிறது. ஸோ இப்படியெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து இளைஞர்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ அதீதமான கைப்பழக்கம் பண்ணுறவங்களுக்கு, அதிகமாக வந்து சரியான ஊட்டமான உணவுகள் எடுக்காமல் இருக்கிறவங்களுக்கு விந்து வளமாக இருக்குமா அப்படின்னா வளமையாக இருக்காது. ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கியமான விந்துன்றது வந்து அவனுடைய முகத்தில் வந்து நல்லா வந்து ஒரு தேஜஸை கொடுக்கும். முகத்தில் கட்டி கலலை பரு கிரு எதுவுமே வராது. நல்லா பளிச்சுன்னு ஃபேஸ் வந்து அப்படி பளிங்கு மாதிரி இருக்கும். வளமையான உயிரணுக்கள் இருந்தால் அந்த உயிரணுக்களில் நல்லா நீந்தக்கூடிய அணுக்கள் அதிகமாக இருக்கணும். நீந்தக்கூடிய அதிகமாக அணுக்கள் இருந்தால் தான் வந்து அந்த விந்தால் வந்து குழந்தை பெறக்கூடிய தகுதியை உருவாக்க முடியும். விந்துன்றது வந்து வெளிரிய நிலையில் கிரே கலரில் நல்லா தடிப்பாக பிசுபிசுப்பாக இளம் சூட்டோடு இருக்கணும். ஒரு சிலர்லாம் உள்ளங்கையில் ஊற்றிட்டு அண்ணா சுண்ணாம்பு மாதிரி படியுது அப்படின்றான் விந்தில். அப்போ அந்தளவுக்கு வந்து அதீதமான உஷ்ணநிலை விந்தில் வந்து இருக்கக்கூடாது. ஒரு சில நேரங்களில் ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்றப்ப தன்னுடைய கணவன் வந்து விந்தை விட்ட உடனே உள்ளே அவளுக்கு புண்ணாகி போகும், சூடாயிரும், சுரீர்னு வெந்நீரை ஊற்றுற மாதிரி ஊற்றிடுவான்.
டீ கிளாஸை கழுவி ஊற்றுற வெந்நீர் மாதிரி ஊற்றுற பிள்ளைகளாம் இருக்கும். ஐயையோ விட்டுருவானே சூடாக இருக்குமே அப்படி நினைக்கிறவங்களாம் உண்டு. புண்ணாயிடும் ஒரு சிலருக்கு. ஸோ அந்தளவுக்குலாம் வந்து விந்தில் சூடு அதிகமாக இருக்கும். ஒரு ஆணுக்கு குழந்தை பிறக்கலை, ஒரு ஆண் வந்துட்டு தன்னால் குழந்தைய உருவாக்க முடியல அப்படின்னா விந்து பரிசோதனைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைய இளைஞர்கள் திருமணத்துக்கு முன்பாகவே விந்து பரிசோதனை பண்ணி பார்த்துக்கணும். ஸோ விந்து பரிசோதனையில் முதல்ல வந்து என்ன அப்படின்னா வந்து அந்த விந்து வந்து அவுட்புட் ஆஃப் குவான்டிட்டி, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு விந்தை வந்து நீங்கள் வந்து அவுட்புட் பண்ணுறப்போ 2லேருந்து 5 மில்லி அளவுக்கு விந்து வந்து வெளியில் வந்து அவுட்புட் ஆகணும். ஒரு சில தம்பிங்கள்லாம் வந்து தன்னுடைய மனைவியோட செக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான், விந்தே வராது, அரை மணி நேரம் ஆனாலும் விந்து வராது. அப்படி சில கேட்டகரி இருக்குது. அதெல்லாம் நாங்கள் வந்து சரிப்படுத்துகிறோம். ஒரு சில தம்பிகளுக்கு வந்து அரை மணி நேரம் செக்ஸ் பண்ணுவான், 5 சொட்டு சொட்டு சொட்டுன்னு விழும், அவ்வளோதான், அதுக்கு மேலே வராது. மறுபடியும் அந்த 5 சொட்டுக்கு 15 நாள் காற்று கிடக்கணும். அப்போ ஒரு நார்மலாக ஒரு விந்தோட அவுட்புட்டுன்றது 2 to 5 ml இருக்கணும். அப்புறம் அந்த விந்தில் வந்து அமிலத்தன்மை இருக்கக்கூடாது, அசிட்டிக் வரக்கூடாது. விந்து வந்து அல்கலைனாக இருக்கணும். விந்தில் வந்து ஃப்ரக்டோஸ் இருக்கணும். ஃப்ரக்டோஸ் அப்படின்றது வந்து அந்த விந்து வளர்ச்சிக்கான நிலைக்கு அது வந்து உருவாகும். ஃப்ரக்டோஸ் நில் வரக்கூடாது, ஃப்ரக்டோஸ் ப்ரெசன்ட் அப்படின்னு வரணும். அதே மாதிரி லிக்விஃபிகேஷன், விந்தோட லிக்விஃபிகேஷன் 30 நிமிஷத்தில் இருக்கணும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் கழித்து கூட விந்து லிக்விஃபை ஆகும். ஸோ அந்த மாதிரி ஆகிறப்ப வந்து கரு உண்டாகிறதுக்கு சாத்தியம் இல்லாத ஒரு சூழல் உண்டாயிடும். ஸோ அந்த லிக்விஃபிகேஷன் டைம்ன்றது வந்து 30 மினிட்ஸில் இருக்கணும். விந்தில் வந்து சராசரியாக வந்து அவுட்புட் கவுண்ட் வந்து 60 மில்லியன் இருக்கணும். 30லேருந்து 60 மில்லியனுக்குள்ளே இருந்தால் தான் குழந்தை பெறக்கூடிய தகுதி நிலைக்கு நாம் போக முடியும். இந்த விந்தில் ஆக்டிவ் மொட்டைல் கரெக்டாக இருக்கணும். ஆக்டிவ் மொட்டைல்ன்றது வந்து 60% இருக்கணும். ஸ்லக்கிஸ் குறைவாக தான் இருக்கணும். நான் மொட்டைல் வந்து ஒரு 10% இருக்கலாம். அதாவது அசைவு திறன் இல்லாதது வந்து ஒரு 90, அதாவது 10% இருக்கலாம். வேகமாக நீந்தக்கூடிய அணுக்களும் ஸ்லோவாக நீந்தக்கூடிய அணுக்களும் வந்து ஒரு 90%க்காவது அது ஈக்குவலாக இருக்கணும். சரியா? அப்புறம் விந்தோட மார்பாலஜி வந்து நார்மலாக இருக்கணும். ஒரு சிலருக்கு எல்லாமே சரியாக இருக்கும், ஆனால் விந்தோட தலை வந்து 75% சரி இருக்காது. விந்தோட கழுத்து பகுதி 10% சரி இருக்காது. 75 ஒரு 10 85 ஆகிடுச்சா, விந்தோட மிட்டு அது ஒரு 5% சரியில்லாமல் இருக்கும். 90 ஆயிடுச்சு. அதுக்கடுத்து அதோட வால் வந்து ஒரு 7% சரியில்லாமல் இருக்கும். அப்போ வெறும் 3% லெவல் தான் வந்து ஆக்டிவாக இருக்கும். இந்த மாதிரிலாம் சிலது உண்டு. ஸோ இந்த மாதிரி வந்து மார்ஃபாலஜி சரியாக இல்லாமல் இருக்குது அப்படின்னா அதற்கு வந்து அதீதமான உஷ்ணநிலை ஒரு காரணமாக இருக்கும். இல்லை விந்து, அதாவது அது சம்மந்தப்பட்ட நபர் வந்து டிரைவிங் அதிகமாக பண்ணக்கூடியவராக இருப்பார். இல்லை இண்டஸ்ட்ரி சார்ந்த சில ஒர்க்காக இருக்கும். இல்லை ஷிஃப்ட் மெத்தடாலஜியில் வந்து வேலை செஞ்சிட்ருப்பார். ஸோ அதெல்லாம் வந்து நாம் வந்து ரிசர்ச் பண்ணணும். ஏன்னா வந்து ஆண்மை குறைவு, விந்தணு குறைபாட்டுக்கு பல்வேறு விதமான காரணங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு விதைகளில் பிரச்சனை இருக்கும். அப்போ வந்து ஒரு அப்டாமினல் ஒரு டாப்ளர் ஸ்கேன் எடுத்து பார்த்து ரெண்டு விதைகள் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். சரியா? அதே மாதிரி ஒரு விந்தில் வந்து பஸ்ஸல்ஸ் இருக்கக்கூடாது. ஒரு சிலருக்கெல்லாம் 20, 25 பிளென்டி ஆஃப் பஸ்ஸல்ஸ் ஜீன் அப்படின்னு போட்டிருப்பான். ஸோ வந்து அதிகமான பஸ்ஸல்ஸ் இருக்கக்கூடாது. ஆர்பிசி செல்ஸு, எபித்தீலியல் செல்ஸு இதெல்லாம் வந்து விந்தில் இருக்கக்கூடாது. ஒரு சிலருக்கு விந்தில் கிறிஸ்டல் உப்பு மாதிரியே இருக்கும். ஆமாம், உங்கள் விந்தில் கிறிஸ்டல் இருக்கா? அப்படி உப்பு மாதிரிலாம் இருக்கும். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, அண்ணா இந்த பாதாம் பிசின் மாதிரியே திரள் திரளாக வருது அண்ணா அப்படின்னு சொல்கிறவங்களாம் உண்டு. ஸோ உங்களுடைய விந்தணுக்கள் வந்து சரியாக இல்லைன்னா விந்தையும் அனாலிசிஸ் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி விந்தில் கல்ச்சர் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். Semen culture. சில நேரங்களில் சில மைக்ரோ ஆர்கானிசம் விந்தில் இருந்தது அப்படின்னா வந்து விந்தணுக்கள் வந்து ஏறாத ஒரு சூழல் இருக்கும். ஸோ விதைகளை கவனிக்கணும். விந்து வந்து சரியில்லைன்னா விதைகளையும் பார்க்கணும். செமன் வந்து கல்ச்சர் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். sperm analysis பார்க்கணும். அதுக்கடுத்து வந்து உணவு முறை மாற்றங்கள்லாம் நாம் பண்ணணும். சரியா? ஸோ நிறைய விந்து உற்பத்திக்கு நிறைய உணவுகள் இருக்குது. எங்களுடைய ஆதவன் பார்மா தயாரிக்கக்கூடிய ரத்னபுருசு, கோகிலாட்சா, சந்தான விருத்தி, விந்துக்கட்டு, புனர்நவா, கோக்ஷுரு, ஸோ அது மாதிரி வெட்டி வேறு, இந்த மருந்துகள் எல்லாமே நல்லா ஒர்க் பண்ணும். சந்தனம், ஸோ டயூரிட்டிக் லெவல், சோத்துக்கத்தாழை, கவுண்ட் 60+, எம்ஸ்பெர்வோ, கவுண்ட் 60+ பவுடரு, இப்படி ஆக்டிவ் மொட்டைல் கேப்சூல்ஸு, இப்படி நாங்கள் நிறைய இது சார்ந்த ரிசர்ச்சில் நிறைய மருந்துகள் வச்சுருக்கோம். www.azoospermia.com எங்களுடைய வெப்சைட்டை போய் பாருங்கள். நிறைய அசூஸ்பெர்மியா இருந்தவங்களை கூட வந்து வாழ்வியல் மாற்றம் பண்ணி உணவுகள், அதாவது உணவவே மருந்தாக மாற்றி கொடுத்து நிறைய ரிப்போர்ட்டு நாங்கள் வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வந்து எங்களுடைய சைட்டில் போட்டிருப்போம். அதெல்லாம் வந்து பாருங்கள். ஸோ ஒரு ஆணுக்கு வந்து விந்துன்றது வந்து 2 to 5 ml இருக்கணும். அமிலத்தன்மை இருக்கக்கூடாது. அது நல்லா அடர்த்தியாக விஸ்கோசிட்டி நார்மலாக இருக்கணும். சரியா? அதே மாதிரி வந்து 60 மில்லியன் அவுட்புட் இருக்கணும். 60% ஆக்டிவ் மொட்டைல் இருக்கணும். ஸ்லக்கிஸ் வந்து ஒரு 30% லெவலுக்கு இருக்கலாம். நான் மொட்டைல் 10 இருக்கலாம். இல்லை 100% நல்லா இருந்தால் நல்லது.
ஆர்பிசி செல்ஸ் அவுட்புட் ஆகக்கூடாது, பஸ் செல்ஸ் அவுட்புட் ஆகக்கூடாது, எபித்தீலியல் செல் அவுட்புட் ஆகக்கூடாது. அப்புறம் வந்து மார்ஃபாலஜி சரியாக இருக்கணும், தலை சரியாக இருக்கணும், கழுத்து சரியாக இருக்கணும், உயிரணுக்களுக்கு நடுப்பகுதி சரியாக இருக்கணும், வால் பகுதி சரியாக இருக்கணும். இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் அது வந்து கரெக்டான ஒரு விந்து. அதன் அடிப்படையில் தான் வந்து ஒரு உயிரை வந்து ஒரு குழந்தையை வந்து உருவாக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
For appointment, Dr. Arun Chinnaiah Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.